நாரதா, எங்கே செல்கிறீர்கள்? ஈஸ்வரனுக்கு இந்த பழத்தை பரிசளிக்கப் போகிறேன். அப்படியா, நானும் வருகிறேன். நாரதர் ஏதோ அரிய பழம் எடுத்து செல்கிறார். நான் முதலில் சென்று பெற்றுக்கொள்ள வேண்டும்.
விநாயகா, நான் வரேன், என்னை கூட்டி செல். நான் வருகிறேன் விநாயகா.
இரண்டு பேரும் வாருங்கள், போவோம். நாரதா, எங்கே இந்த பக்கம்? ஈஸ்வரனை பார்த்து நீண்ட நாள் ஆயிற்று. இன்று பார்த்து ஆசீர்வாதம் வாங்க செல்கிறேன். நானும் வருகிறேன். வா நாரதா. இறைவா, இந்த பழத்தை பெற்றுக்கொண்டு எனக்கு அருள் புரியுங்கள். எல்லா வளமும் பெற்று நலமுடன் வாழ்வாயாக. எல்லா நன்மையும் உனக்கு கிடைக்கட்டும். நீங்கள் இருவரும் இங்கேயே இருங்கள், நான் உள்ளே சென்று வருகிறேன். வா விநாயகா, இந்த பழத்தை பெற்றுக்கொள். வேண்டாம் தந்தையே, இந்த பழத்தை தம்பி முருகன் பெற்றுக்கொள்ளட்டும். அண்ணா, எனக்கு ஒரு ஆசை. நமக்குள் இன்னொரு தடவை உலகை சுற்றி வரும் போட்டி வைப்போம் அண்ணா. ஜெயித்தவர்கள் பழத்தை பெற்றுக்கொள்ளட்டும். சரி தம்பி.
விநாயகா, வா செல்வோம்.
முருகன் மயிலில் உலகை ஒரு மணி நேரத்தில் சுற்றி வந்து விடுவான். நான் உன்னை நம்பி வந்தால் உலகை சுற்றி வர ஓர் ஆண்டு ஆகும். வேற ஐடியா செய்கிறேன் இரு.
விநாயகா, என்னை சுற்றிவிட்டு முருகனிடம் என்னை மாட்டி விடாதே. கவலைப்படாதீர்கள் தந்தையே, இந்த முறை வேறு ஐடியா வைத்திருக்கிறேன். கிருஷ்ணா அபயம். ஏன் விநாயகா அழைத்தாய்? உனக்கு ஏதாவது உதவி வேண்டுமா? சிறிது நேரம் ஒரே இடத்தில் நின்றால் மட்டும் போதும், மீதியை நான் பார்த்துக் கொள்கிறேன். சரி விநாயகா. முருகா வணக்கம். முருகா டாடா. தாய் தந்தையே, பார்த்து கொள்ளுங்கள், நான் உலகை சுற்றி விட்டேன். இது என்ன, விநாயகன் சொல்வது விந்தையாக உள்ளது. தந்தையே, நான் உலகை சுற்றி வந்துவிட்டேன். யார் வெற்றி பெற்றது என்று கூறுங்கள். நான் பாட்டுக்கும் சிவனேன்னு இருக்கிறேன். அண்ணன் தம்பி இருவரும் உங்கள் பிரச்சனையில் என்னை இழுக்காதீர்கள். எதா இருந்தாலும் விஷ்ணுவை கேளுங்கள். விநாயகன் கிருஷ்ணரை சுற்றிவிட்டு உலகை சுற்றியதாக கூறுகிறான். விநாயகா, எப்படி உலகை சுற்றியதாக கூறுகிறாய்? தந்தையே, கிருஷ்ணர் வாயில் உலகம் சுற்றுகிறது. அதனால் நான் கிருஷ்ணரை சுற்றியதால் உலகை சுற்றியதாக தானே அர்த்தம். விநாயகன் சொல்வது சரிதான். விநாயகன் தான் வென்றதாக அர்த்தம். பழத்தை பெற்றுக்கொள். தம்பி, நீ போட்டிக்கு அழைத்ததால் பங்கேற்றேன். பழம் எனக்கு வேண்டாம். இந்த பழத்தை மறுக்காமல் என் அன்பிற்காக நீ ஏற்றுக்கொள். சரியுங்கள் அண்ணா, என்னை ஆசீர்வாதம் செய்யுங்கள். நலமாக இரு.